என்னது இது? எப்படி இருக்கு பாம்பு மாதிரி? ஈலா? ஆ ஆ, ஆ. இந்த மாதிரி விசித்திரமான மீன்கள்லாம் இங்கதான் இருக்கும். சீதா ஹீலா
இது தொட்டா ஷாக் அடிக்குமாமா இந்த மீன்?
தொட்டா சாகடிக்குமா?
தொடு.
ஏ இரு இருங்க, கச்சிர கிச்சிர போகுது. சூப்பர் சூப்பர். மீன்
லைன் மாதிரி மேல அந்த ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு பாருங்க, அதனால.
லயன் பீஸ். எத்தனை பீஸ் இருந்தாலும் நம்ம செல் பீஸா இருக்கக்கூடாது.
ஆஹா, முடிஞ்ச உடனே
ஆனா சார பாம்பு
சாரம் பிளாஸ்டிக் மீன் தான், மீன் பிளாஸ்டிக் இது மாதிரி இருக்குதுல்ல.
இதெல்லாம் உண்மையிலே மீன். அதெல்லாம் வித்தியாசமா இருக்குது. நட்சத்திர பீஸ் இதெல்லாம். சினிமால எப்படி நட்சத்திரங்கள் இருக்காங்களோ அது மாதிரி மீன்கள்லையும் நட்சத்திரங்கள் இருக்காங்க. இதான் நட்சத்திர நட்சத்திர மீன்.
இருட்டா இருக்குல்ல, நட்சத்திரம் வந்திருக்கும்.
ஷோ டாடி,
பாருங்க, சீனியர் சீனியர் போது கடலுக்கு உள்ள போன மாதிரி இருக்குது.
ஐயோ, கடலுக்குள்ள தான் வந்துட்டோம்.
அதனாலதான் டபுள் டக்கர் பேர்.
வேற லெவல்ல.
பிளாஸ்டிக்கா இல்ல ஒரிஜினலா ஒன்றும் புரியலையே. உயிரோட தான் இருக்கு. இப்போ அப்படியே பாட்டு பாட்டு போ. வாழை மீனுக்கும் வேலைக்கு மீனுக்கும் கல்யாணம். சூப்பரா இருக்கு.
நாங்க துபாயில போய் கஷ்டப்பட்டு பார்த்து உங்களுக்கு இங்கேயே கூட்டு வந்துருக்காங்க.
துபாயில பாக்குறது நம்ம சென்னையில பார்க்க வச்சிருக்காப்ல, தாம்பரம்ல.
எவ்வளவு பெரிய விஷயம். சூப்பர்ல.
ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
உங்களை காலி பண்ணிட்டோம்.
எறாவை சாப்பிடுற ஒரே சுறா இதுதான். இது வந்து மத்தவங்களாம் சாப்பிடுறது ஒன்லி எறாவை கட் பண்ணி போட்டு அதுல இருந்து தீனியா சாப்பிடுற.
ஆஹா, எல்லாமே தெரியுதா உங்களுக்கு?
அதான் நான் விலங்கியல் படிச்சவன, விலங்கியல் மூன்றாம் ஆண்டு.
அப்படியா?
நான் மீன் விலங்கா?
ஒரு குழந்தை ஒண்ணு காணாம போயிடுச்சு. குழந்தை பாக்குறது வெள்ளையா இருக்கு. அப்பா அம்மா யாருன்னா எங்கன்னா வந்து குழந்தைய கண்டுபிடிச்சிங்க. உங்க பேர் என்னம்மா? ஆஹ் வந்துட்டாங்க. எப்படிங்க குழந்தை எப்படிங்க?
குழந்தைய கடத்துறதே நீ தான் நினைக்கிறேன்.
ஏய், குழந்தைய கண்டுபிடிச்சு கொடுத்த ஒரு thanks எல்லாம் போயிட்டு இருக்கீங்களே. அம்மா, பிப்ரவரி இருபதுனா பிப்ரவரி ஃபோர்டீன்த் லவர்ஸ் டே வருது.
நான் இருக்கு
காதலர்கள்லாம் வந்து பார்க்கலாம். அவங்க எப்படி கனவுகளை வந்து கலர் கலராக காண்றாங்களோ அந்த மாதிரி கலர் கலரான மீன்களை காணும்போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ஹாப்பினஸ் ஏற்படும்.
மீனுங்க மாதிரி சுறுசுறுப்பாவும் இருக்கலாம். நல்லது ஒரு வார்த்தை சொல்றீங்க.
அதுதான்
காதலர்கள் உடனே இங்க வந்துருங்க. வீட்டுக்கு தெரியாம வராதீங்க, வீட்டுல சொல்லிட்டு வாங்க.
நீங்க வருவீங்களா?
நான் எங்க
அவர் ஜோடியோட வருவாரு, அவர் ஜோடியோட வருவார்.
வந்தா மாட்டிப்பான். நீங்க வருவீங்களா?
நான் என் மனைவியோட வரேன்.
வணக்கம் வணக்கம். ஃபோக்ஸ் வேர்ல்டு அவங்களுடைய தயாரிப்பான இந்த டபுள் டக்கர் ஃபிஷ் இது பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் மிக பிரம்மாண்டமா. இதை வந்து நம்ம பெருசு பண்ணி சொல்லணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நாங்கள் போய் உள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்துட்டு வந்தோம். பொதுவாக பிரம்மாண்டத்தை ஒரு ராட்டினம் வேற விஷயங்கள் அதாவது எதுனா பண்ணோம்னா, என்டர்டைன்மெண்ட் பண்ணோம்னா அது எங்கே ஒன்று எடுத்துன்னு வந்து பண்ணலாம். ஷிஃப்டிங்கு லட்சக்கணக்கான மீன்கள் எடுத்துன்னு வந்து, அதுவும் வந்து கடல் மீன்கள், அப்புறம் வந்து நம்ம நார்மல் நதி மீன்கள்ல இருக்கிற மாதிரியான ரெண்டு வகையான மீன்கள் பிரம்மாண்டமாக நாங்கள் வெளிநாட்டுல நிறைய பார்த்துருக்கோம். அந்த மீன்கள்லாம் உண்மையிலேயே வந்து இங்கே நான் பார்த்ததில்லை இந்த மாதிரி மீன்கள்லாம். அதை மெயின்டைன் பண்ணி எடுத்துன்னு வந்து ஒரு ஒரு இதுலேயும் பாக்ஸ் மாதிரி டபுள் டக்கர், சிங்கிள் இல்லாமல் டபுள் டக்கர் ஹைட்டுக்கு, பெரிய ஹைட்டுக்கு, நம்ம தலை மேலே இருக்கிற ஹைட்டுக்கு அந்த மீன்கள் எடுத்துன்னு வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா ரொம்ப உண்மையே சொல்கிறாங்க. நம்ம மற்ற ராட்டினம் மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இந்த மீன் வந்து இ- இதை இதை நம்ம கரெக்டாக அதை இது பண்ணி வளர்க்கணும்னா, அந்த பார்வைக்கு வைக்கணும்னா ஒரு பில்டிங் எழுப்பி தான் கண்ணாடி பண்ணி பண்ண முடியும். செட் பண்ணி பண்றதுங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. அது செட்டிங் பண்ற இது கிடையாது, பர்மனெண்ட்டாக பண்ற விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அப்பதான் மெயின்டைன் பண்ணணும். இதை மீன்களை ஷிஃப்டிங் பண்றது சாதாரண இதுவே கிடையாது. உங்களுக்கு தெரியும், ஒரு நார்மலா ஒரு மீன் தொட்டி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் படுற இது இருக்குதுல்ல, அதை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி எடுத்து வெளில, அது இதெல்லாம் வந்து வெளிநாட்டு வினோத மீன்கள் எல்லாமே. பேர்லாம் பார்த்தீங்கன்னா தங்கதுரை பர்ஃபெக்டா சொல்றாப்புல எல்லா பேரும். ஆனா அதை மெயின்டைன் பண்ற ஆள் பின்னாடி வந்து அது ஒரு பேர் கூட ஒரிஜினல் பேர் கிடையாது.
பிஎஸ்சி பயோடெக்னாலஜி ஸ்டூடெண்ட்.
இதை ஒண்ணு சொல்லிக்கிறாப்புல. அங்கிருந்து அந்த இடத்துல தான் எங்களுக்கு சந்தேகம் வந்தது. ஃபர்ஸ்ட் நம்பிட்டோம் நாங்க. நான் ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் இது இந்த பேர் இது பேருன்னு உடனே வாயில வந்ததெல்லாம் இஷ்டத்துக்கு வளர்ந்துக்கிறான். போயிட்டு வந்தா இது வேற ஊறுகாய் கடையில வேற ஒரு இதை வாயில போட்டு வந்துட்டு ச- இல்ல உண்மையிலே சொல்றோம், நாங்க வந்து அதை பெருசு பண்ணி சொல்றோம்ல, நீங்க நிச்சயமா இந்த இதுவை பார்த்துட்டு நாங்க சொல்றதை பார்த்துட்டு நீங்க வந்தீங்கன்னா, பொதுவா வழக்கமா சினிமாவுக்கு தான் விளம்பரம் பண்ணுவோம், உண்மையிலே வந்து சொல்றோம், பிரம்மாண்டத்தின் உச்சம் அது. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது. நீங்க மிஸ் பண்றாதீங்க. இந்த பொங்கல் லீவு முடிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. சனி ஞாயிறு பிள்ளைங்கள்லாம் லீவு கிடைச்சதுன்னா குழந்தைங்களோட வந்து பாருங்க, செம்ம என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும். அதுக்கப்புறம் மற்ற சமாச்சாரங்கள் ஹாரர் ஹவுஸ் அது இதுன்னு எல்லாமே நார்மலா இருக்கிறதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சேர்ந்து இருக்குது. இது வெறும் இந்த மீன் காட்சி மட்டும் தான் இல்லை, மற்றபடி ஃபுட் கோர்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. செம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம். காலையில வந்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் சூப்பரா வந்து லஞ்ச் எல்லாம் இங்கேயே முடிச்சுட்டு இது பண்ணலாம். மீனை பொறுமையா நீங்க ஒன்று ஒன்றும் போய் பார்த்துட்டே போகலாம். நாங்கள் சும்மா ரொம்ப அவசரம் வந்து வந்துட்டோம். பட் நீங்க நல்லா ரசிச்சு ஒரு ஒரு மீனுங்களாம் என்ன ஏதுங்கெல்லாம் இது பண்ணி ரொம்ப இன்ட்ரெஸ்டா பாருங்க, செமையா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஆனா உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்த கோல்டு பீஸ், ஸ்டார் பீஸ் எல்லாம் கடையில போயிட்டு மீன் கடையில வாங்குவோம். அப்படி சின்ன வயசுல ஒரு கவர்ல மீனை பிடிச்சிட்டு வருவோம். பட் இங்க வந்தா தெரியுது ஆச்சரியமா நிறைய வகையான மீன்கள் இது. டிராகன் பீஸ்ன்றாங்க, சீதா பீஸ்ன்றாங்க, கேட் பீஸ்ன்றாங்க, விதவிதமான மீன்கள்லாம் இருக்கு. ஸோ இது மாதிரி மீன்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்லாம் வந்து கடலுக்குள்ள போற மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்க நம்ம தாம்பரத்துல ரயில்வே கிரவுண்ட்ல வந்து இந்த அளவுக்கு ஒரு பெருசா ரெடி பண்ணி பெரிய செட்டு போட்டு வேற லெவல்ல நிறைய வெரைட்டியான ஃபிஷ்லாம் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகள் எல்லாமே இருக்கு. ராட்டினம் இருக்கு, பெரிய ராட்சத ராட்டினம், ட்ரெயின், அது இது நிறைய விளையாடுறது எல்லாமே இருக்கு. ஏன்னா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து செல்போன்ல தான் இருக்கிறாங்க. செல்போன்ல டச் தவிர அப்பா அம்மா கூட யாருமே டச்ல இல்ல. அப்பா என்ன பண்றாரு, அம்மா என்ன பண்றாரு, எதுவுமே தெரியாது. எப்ப பார்த்தாலும் செல்லை நோண்டிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி நம்ம குழந்தைங்க அப்பாவும் செல்லு டச்ல இல்ல, பல்லு இல்லாம கூட இருக்காங்க, செல்லு இல்லாம இல்லையே.
ஏன்னா அப்பாவும் செல்ல தானே டச்ல இருக்கிறாரு. ஐயோ நார்மலா பேசிடலாம், நான் தான் கெடுத்து
ஆண்ட்ராய்டு போடாம இருக்காங்க, ஆண்ட்ராய்டு போன் இல்லாம யாருமே இல்லையே.
அந்த அளவுக்கு போன்ல மூழ்கி இருக்கிற இந்த ச- சமூகத்துல இந்த மாதிரி வெளியில வந்து குழந்தைங்களுக்கு வந்து விதவிதமான மீன்களை காட்டுறது, இது மாதிரி காட்டும் போது அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு எஜுகேட்டடா இருக்கும். ஓ, இந்த மாதிரிலாம் இருக்கா கடலுக்குள்ள, கடல்ல கடல்ல இவ்வளவு விலங்குகள், நிறைய விலங்குகள் இருக்கு, அதுல மீன்களே இவ்வளவு மீன்கள் இருக்கும்போது அதிசயமா இருக்கு நம்மளுக்கு. மீன்ல இவ்வளவு டிஃப்ரெண்டான மீன்ஸ் தான் இருக்கான்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. நீங்க ஃபேமிலியோட வந்தீங்கன்னா கண்டிப்பா லைஃபே வந்து ஒரு ஹாப்பியா இருக்கும். அந்த டைம் ஒரு வீக்கெண்ட்லாம் வந்தீங்கன்னா சூப்பரா ஜாலியா அந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு, இன்னும் பெண்களுக்குலாம் முக்கியமான விஷயம்லாம் இருக்கு. ஊறுகாலாம் இருக்கு, எல்லா வகையான ஊறுகாய் இருக்குது. அப்பளம் கிப்பளம் சாப்பிடுறதுக்கு ஸ்நாக்ஸ், அப்படியே அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடுறதுனே ஒரு டீம் இருப்பாங்க தெரியுங்களா?
ஊறுகாய் இருக்கிறது உண்மைதாங்க. ஃபர்ஸ்ட் அந்த கடைக்கு யார் போனாங்கன்னு கேளுங்க. ஊறுகாய் கடைக்கு போனது இவர்தான், நாங்க போல ஃபர்ஸ்ட்.
போயிட்டு
ஏங்க ஊறுகாய் எல்லாமே யாரும் இருக்கிறது இல்லைங்க.
ஆமா ஆமா,
தயிர் சாதத்தை ஆரம்பிச்சு அண்ணெல்லாம் கறி குழம்புக்கு ஊறுகாய் தொட்டு தான் சாப்பிடுவாரு.
கண்டிப்பா டேஸ்ட் இல்லைன்னா வேற என்ன பண்றது?
அந்த மாதிரி அந்த மாதிரி பல வகையான ஊறுகாய் இருக்குது, நிறைய ஃபுட் வெரைட்டிலாம் இருக்குது, பஜ்ஜி கிஜ்ஜி எல்லாம் எல்லாமே இருக்கு.
கறி குழம்பு
ஸோ சூப்பரா வந்து ஜாலியா ஒரு ஃபன் பண்ணணும்னா கண்டிப்பா வந்து நம்ம இங்க வந்து double decker under world, double decker பெரிய பெரிய லெவல்லாம் இருக்கு.
folk world நடத்துற டபுள் டக்கர்
நம்ம மீன் தொட்டி சின்னதா பார்த்துருப்போம், இங்க பாத்தீங்கன்னா நம்மளை விட பெரிய அளவுல மீன் தொட்டி இருக்குது. டபுள் மடங்கு மீன் தொட்டி எல்லாம் வச்சிருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, உள்ள கேம்ஸ்லாம் இருக்கு. ஸோ ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க, குடும்பத்தோட வாங்க, குதூகலமா போங்க.
அடடா, சங்கீதா மேடம் சங்கீதா மேடம் பேசுவாங்க.
பஞ்சு. ஏங்க நான் பேசுறது எல்லாமே ரெண்டு பேர் பேசி முடிச்சுட்டாங்க. சோ வந்து பிரம்மாண்டமா நான் ரீசெண்டா துபாயில இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஃபிஷ் அக்வேரியம் பார்த்தேன். சோ அதை மேட்ச் பண்ற அளவுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா செமையா பண்ணியிருக்காங்க. நம்ம தாம்பரம் ரயில்வே கிரவுண்ட்ல double decker under water world miss பண்ணாம வந்து பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி நிறைய கேம் ஷோஸ், ஃபுட் ஐட்டம்ஸ், அப்புறம் நிறைய பொம்மை ஷாப், டாய் கேம்ஸ், நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ ஒரு நாளைக்கு வேணுங்கிற எல்லா விஷயமும் ஃபன் பண்ற அளவுக்கு இங்க நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம வந்து பாருங்க கண்டிப்பா.
லைஃப்ல வந்து செல்பிஸா இல்லாம இந்த மாதிரி வெரைட்டியான கலர் பீஸை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க கண்டிப்பா.
ஆஹ் அவங்க உங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வந்து எல்லாம் பாரு, என்ஜாய் பண்ணுங்க.
சூப்பரா இருக்கும்.
ஏன்னா மீன்களுக்கு உண்மையிலே செல்பிஸே கிடையாது, எல்லா மீனும் ஒற்றுமையா கூட்டமா தான் போகுது. அதே மாதிரி நீங்க ஒற்றுமையா ஃபேமிலியோட வாங்க,
பார்த்துட்டு ஒற்றுமையா போங்க.
ஒற்றுமையா போங்க, சண்டை போடுக்காதீங்க போங்க.
மேடம் கேள்வி, ஃபேமிலியா வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க, மூணு அடி கீழே குழந்தைங்களுக்கு டிக்கெட் எடுக்க வேணாம்னு ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க.
ம்
ஆனா என்னன்னா இன்னும் ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க, குழந்தைங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டிக்கெட் பண்ணலாமே, ஏன்னா ஜென்ஸ் பெரியவங்களுக்கு வந்து நூறு ரூபா போட்டிருக்கீங்க, குழந்தைங்களுக்கு ஃபிஃப்டியாவது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர் சொல்லிட்டு போறாங்க.
ம்
அதை பத்தி உங்களோட கருத்து ஏதாவது தெரியுமா?
மேபி பப்ளிக் இதை எதிர்பார்க்காங்க அப்படின்னு நெக்ஸ்ட் டைம் வேணா அவங்க இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லலாம். பட் மூணு அடி கீழே இருக்க குழந்தைங்களுக்கு கிடையாதுன்னு தான் இங்க வந்து இங்க நான் கேள்விப்பட்டேன்.
இல்ல கிடையாதுதான்.
அவங்க சொல்லும் போது
அப்ப வந்து மூணு அடிக்கு மேல இருக்க நாலு அடி ஆயிடுறாங்க, மூணு அடி ஆயிடுறாங்க. அவங்களுக்கு இல்ல இல்ல
அவங்களுக்கு இருக்கு, மூணு அடி கீழே இருக்க குழந்தைங்களுக்கு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
மூணு அடிக்கு கீழே இல்ல டிக்கெட் ஃப்ரீ, ஓகேங்களா?
ம்
மூன்று அடிக்கு மேல இருக்கவங்களுக்கு டிக்கெட் உண்டு, நூறு ரூபாய். சரி, அதுல அப்செக்ஷன்.
இனிமேல் வேணா அடல்ட் கிட்ஸ்ன்னு வேணா ஒரு விஷயம் மாத்த சொல்லலாம்.
சிறுவர்களுக்கான ஆமா.
அதை அதை மறு மறுபரிசீலனை பண்ணுங்க.
குழந்தைங்களுக்காக குழந்தைங்களுக்காக.
ஆனா நூறு ரூபாய்க்கு இவ்வளவு பிரம்மாண்டத்தை யாரா காட்ட முடியுமா?
ம் ஆனா அதுக்காக பெரியவங்க எல்லாம் இங்க வந்து ஒன்றும் குழந்தைங்களாம் மாறிட்டேன்னு சொல்லி பாதி டிக்கெட் கேட்கக்கூடாது.
அது ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆஹ்
சில பேர்லாம் வந்து குள்ள கமல் மாதிரி கெட்ட போட்டு வராங்க, மூணு அடி இருக்கணும்ட்டு.
இவ்வளோ வந்தாலும் வருவான்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அந்த மாதிரி எல்லாம் இது பண்ணி நிப்பு இதெல்லாம் வச்சுக்கணும். இல்ல டேய்
ஊருக்கா ஊருக்கா
எனக்கு தெரிஞ்சு ஊர்கா மேட்டா.
ஆ இப்ப சொன்னாரு ஊருக்கா வச்சுதான் சாப்பிடுங்கன்றாரு எல்லாத்துக்குமே.
ஆமா ஆமா, அது நார்த் இந்தியன் இருக்காங்க பார்த்தீங்கன்னா பல அது எல்லா எக்ஸிபிஷன்லயும் இருக்கும்.
ஆமா ஆமா, ஊறுகாய் எல்லாம்
அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதை போய் பெருசா டெவலப் பண்ணி டக்குன்னு இது பண்ணிட்டாப்புல.
மேடம்
இல்ல உண்மையிலே வந்து சொல்ல போற விஷயம் என்னன்னா, நீங்க வந்து நாங்க சொல்றோம்ல, அதெல்லாம் நீங்க விட்டுட்டு நீங்க ஃபேமிலியோட வந்து பாருங்க.
நீங்களா நேரடியா
பார்த்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் எப்படி எடுத்துட்டு வந்து இங்க செட் பண்ணாங்க, இதை மறுபடியும் எப்படி எடுத்து ரீப்ளேஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது இருக்கும். டெய்லி எப்படி அதுங்களுக்கு தீனி போடுறோமோ, ஏன்னா ஒண்ணு ஒண்ணும் பெரிய பெரிய மீன் கிட்ட வந்து ஒரு ஆயிரக்கணக்கான சின்ன மீன்கள் இருக்குது. பசிச்சுன்னா அது எல்லாத்தையும் அதை சாப்பிடலாம்ல. ஆனா அதுக்கு உண்டான தீனிகளை போட்டு மெயின்டைன் பண்றதெல்லாம் பர்மனெண்டா இருந்ததுன்னா எல்லாமே இது ஓப்பன் பண்ணி போடுறது இது மாதிரிலாம் இருக்கும். இந்த செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கவர் பண்ணியிருப்பாங்க. அதை மெயின்டைன் பண்றது மிக மிக ஆச்சரியமான விஷயம். ரொம்ப ரொம்ப பிரமிப்பா இருக்கும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பிப்ரவரி எத்தனாம் தேதி வரைக்கும் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்குது பிப்ரவரி.
டுவெண்ட்டியத்
மிஸ் பண்ணாதீங்க, பாருங்க. செம்ம என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும்.
பிப்ரவரி பிப்ரவரி இருபது வரைக்கும் இருக்கு. ஏன்னா பிப்ரவரி பதினாலு வந்து லவர்ஸ் டே வருது.
ஆமா,
காதலர்களும் வந்து பார்க்கலாம். ஸோ காதலர்களுக்கு பல கனவுகள் இருக்கும்.
லவ் இதுலாம் இருக்குது, லவ் பீஸும் இருக்குது.
ஆமா, இங்க லவ் பீஸ்லாம் இருக்கு
காதலருக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்காமா?
காதலுக்கு. அப்படியா?
ஆஹ்
அது வேற வா.
ஓகே.
ஆமா.
ஐயோ
சரி, காதலர்கள் வரலாம். நீங்க இப்பதான் புதுமண தம்பதி, காதலர்கள் தம்பதி ஆயிட்டீங்க, ஏன் அவர் வரல?
ஏன் அவர் வரல? ஆஸ் யூஷுவல் அவர் ஷூட்டிங்ல தாங்க இருக்காங்க. கல்யாணமான நாள் இருந்து இப்ப மட்டும் ஷூட்லயே இருக்காரு.
சரி, வீட்டுக்கு வராரா இல்லையா?
ஆமா,
வீட்டுக்கு பாருங்க, இன்னைக்கு காலை எட்டு மணிக்கு வந்துட்டு மத்தியானம் கிளம்பி போயிட்டாரு. இப்படி வந்தா நான் என்ன சொல்றது?
சப்போஸ் மூவி ஷூட் எல்லாம் கூட பலூன் ஷூட்ல இருப்பாரு, மெரினா பீச்ல போயிட்டு.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம், நீங்க வந்து நீங்க வந்த உடனே ஒரு ஒரு படம் பண்ண போறீங்க, அப்புறம் வந்து அவருக்கு வந்து அவர் ஹீரோவா ஒரு படம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். அதை பத்தி
ஹீரோவா அவருக்கு ஒரு வாய்ப்பு முன்னாடி, நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்துருச்சு.
லக்கி சாங் சொன்னாரு.
மேபி அவர் வாயில இருந்தா சந்தோஷம் எனக்கு கேட்கறதுக்கு.
நிறைய நிறைய வாய்ப்புகள் வரும்.
பட் நாங்க எப்பவும் போல அவங்கவுங்க வேலையை ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கோம். நான் என் வேலையை ஷூட்டிங்ல பிஸியா இருக்கேன், அவர் அவர் ஷூட்ல பிஸியா இருக்காரு. எங்களுக்காக ஒதுக்கிக்கிற டைம் வந்து ரொம்ப கம்மி. பட் அதை அண்டர்ஸ்டாண்டிங் தான் நாங்க மேரேஜே பண்ணது. அதனால எனக்கு இது ஒன்றும் இப்போ வித்தியாசமா தெரியல. அவர் ஷூட்டுக்கு அன்டைம்ல போறது வர்றது அதெல்லாம் சொல்றேன்.
லால் சலாமும் வடக்குப்பட்டி ராமசாமியும் ஒன்னா வந்துருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க. ரெண்டு பேரும்
அப்பா பாலா
ஒரே டைம் ரிலீஸ் போறாங்க.
ரிலீஸும் ரெண்டு பேரும் ஒன்னா தான் ரிலீஸ் ஆக போறீங்க.
இல்ல வடகுப்பட்டி ராமசாமி பிப்ரவரி ரெண்டாம் தேதி வருதாங்க, நீங்க சொல்லுங்க.
வடக்குப்பட்டி ராமசாமி தானே பிப்ரவரி ரெண்டு வருது.
ஆமா,
லாலும் தலைவர் படமும் வருது.
ஆமா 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 இல்ல படம்
ஒரு சந்தானம் டீம் வந்து ரஜினி சார் கூட மோதுறாங்களோ?
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது. இது பிப்ரவரி ரெண்டு நம்ம படம் வர்றது. அது அந்த படம் வந்து உங்களுக்கு தள்ளி தானே.
லால் சலாம் வந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த மாசம் இருபத்தாறு வந்து ஆடியோ லான்ச் பண்றாங்க. ஸோ ஆடியோ லான்ச்ல எல்லாமே சொல்லுவாங்க படத்தை பத்தி.
தலைவர் கூட நடிச்சதை பத்தி சொல்லுங்க. முதல் வாட்டி நீங்க பண்றீங்க, எப்படி அவர் உங்க கூட இது பண்ணாரு?
உண்மையிலேயே ரொம்ப அவரு எல்லாரு கூடயுமே ரொம்ப எளிமையா பழகுறவர் சாரு. உண்மையிலேயே அவர் கூட நடிச்சது வந்து எனக்கு பெரிய பாக்கியம்னு சொல்லலாம். ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், ஒரு இந்தியா லெவல்ல ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். அவர் படத்துல நம்ம நடிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ அவர் கூட நடிச்ச தருணங்கள்லாம் வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத தருணங்கள்.
என்ன
இல்ல மூணு மூணு ஹீரோ, இது பிளஸ் வந்து கபில் தேவ் வேற இருக்காரு இந்த படத்துல. ஸோ அது எப்படி இருந்தது? அது இல்லாம இன்னொரு பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரஜினி சாரோடைய தனுஷ் ஒய்ஃப் வேற இயக்கியிருக்காங்க. அதை பத்தி எப்படி இருக்கு? அவங்க இயக்கம் வந்து எப்படி இருந்தது?
அவங்க சூப்பரா டைரக்ஷன் பண்ணுவாங்க. ரொம்ப உண்மையிலேயே வந்து பெரிய பெரிய க்ரௌட்லாம் வச்சு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு இதெல்லாம் ஷூட்டிங் பண்ணாங்க. அவங்க ரொம்ப ஈஸியா வந்து அதை பார்த்து சூப்பரா ஹேண்டில் பண்ணுவாங்க எல்லாருமே. எல்லா ஆர்டிஸ்டையுமே வந்து அழகா சொல்லி கொடுக்கறதுல இருந்து ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டையும் வந்து சூப்பரா கண்ட்ரோல் பண்ணி பண்ணாங்க. நல்லா வந்திருக்கு படமா. நீங்க ஆடியோ லான்ச்ல வந்து கேளுங்க.
கபில் தேவ் பாத்தீங்களா?
இல்ல, லால் சலாம்ல நிறைய படம் வந்து ரஜினி சார் பண்ணியிருப்பாரு. இதுல வந்து கேப் போட்டு அந்த அப்படியே அந்த மொத்தமா அது அந்த மதத்தை மாறி இருப்பாரு. அது எப்படி நீங்க பாத்தீங்க? பார்த்தோன்னே ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அது மாதிரி பாப்பீங்க நீங்க. முதல்ல வந்து கேப்ல போட மாட்டார், சிலுவை போடுவார், சத்தம் வேற ஏதாவது பண்ணுவார். இதுல எப்படி பாத்தீங்க அவரு?
உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருந்தது. அவர் அந்த கேப்லாம் போட்டு வரும்போது ஒரு பெரிய ஒரு டானை பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பாம்பேல தான் ஷூட்டிங் எடுத்தாங்க. அப்ப அவர் வந்து நடந்து உள்ள ரஜினி சார் வந்தார், ரஜினி சார் வந்தோடனே எல்லாருமே அப்படியே பரபரப்பானாங்க. பார்த்தா அவர் என்ட்ரி ஆனாரு. அவர் நடந்து ஒரு ஸ்டைல் அப்படியே பரபரப்பா வந்தாரு. அது பாக்கிறதுக்கே பயங்கரமா இருந்து. நீங்க படத்துல பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
வடக்குப்பட்டி ராமசாமி இப்போ ஒரு போட்டாங்க, ஒரு ட்ரோல் ஆச்சு ஒரு விஷயம், நான் வந்து அவர் கிடையாதுன்ட்டு. அது உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. அது வந்து படம் வந்து அந்த ட்ரைலரை வச்சு வந்து சும்மா ஜாலியாக பண்ணது தான். அதுக்கப்புறம் அது அது இது பண்ணிட்டாரு.
ஏன்னா ஈவேரா வந்து கிண்டல் பண்றதுன்னா வந்து அவங்க பெரிய அரசியல் பண்ணுவாங்க சரிங்களா? இவர் வந்து கிண்டல் பண்ணாம ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது எப்படி உள்ள படத்துல என்ன இருக்கு இருக்குமா?
இல்லை இல்லை படத்தில் அந்த மாதிரி படத்துல வந்து ஐயாவை வந்து கிண்டல் பண்ண, ஐயாவை கிண்டல் பண்ணி படம் எடுக்கிற மாதிரி இருந்தால் அப்புறம் யாருமே நடிக்க முடியாது. ஐயாவை கிண்டல் பண்ற அளவுக்கு எதுவும் கிடையாது. நம்மளெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தவங்களை வந்து நம்மளை வந்து இதுவாக்குனது வந்து மனிதனாக்குனவர் வந்து பெரியார், தந்தை பெரியார். அதனால அவரை கிண்டல் பண்ணி யாருமே இது பண்ண முடியாது. ரெண்டாவது, அப்படி ஒரு விஷயங்களை வந்து சந்தானங்கிறது வந்து அப்படி கிடையாது கிடையாது. அவர் வந்து முழுமையா பக்தியா நம்புற ஒரு ஒரு விஷயத்த அவருடைய அது நம்பிக்கை, அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை அது. அது வந்து சில விஷயங்கள் தெரியாம இருக்குங்க இல்லையா? ஐயாவை வந்து இது தெரிஞ்சுக்கணும்னா படிக்கணும், நிறைய விஷயங்கள் படிக்கணும், அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இங்க வந்து ஐயாவுக்கு வந்து தமிழ்நாட்டுல பெண்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. வந்து அவர் கடவுள் மருத்துவங்கிறது மட்டும் கிடையாது, ஐயாவுடைய வந்து பல இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவல்ல இருக்கும். அதனால தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே ஐயா வந்து அதனால அது ஒரு பெரிய இதுவாயிடுச்சு. அது ஒரு விஷயமே இல்லை, எல்லாமே சரியாயிடுச்சு. அது நீங்க இப்போ ப்ரெஸ் ஆடியோ ரிலீஸ் அன்னைக்கு அவர் சந்தானம் வந்து அதுக்கு பதில் தருவார், பேசுவார்.
இல்ல இல்ல ரெண்டு பேர் தான். விஜய் டிவில நீங்க பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அந்த டீம் வந்தது, நீங்க தங்கதுரை பண்ணதுக்கு அப்புறம் உங்க டீம் புகழ், அதுக்கப்புறம் ரோசி அந்த மாதிரி வந்தாங்க. நடுவுல வந்து வெளியில போய் எல்லாமே ஈவெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க தனித்தனியா.
ஆமா,
பண்ணும்போது பெரிய நடிகர்களை இழிவுபடுத்தி பண்றாங்க. இப்ப லேட்டஸ்டா புகழ் இந்த
மிமிக்ரி
ஆ
ப்ரோசிலாம் பண்ணாங்க, இது எப்படி பாக்குறீங்க? இதெல்லாம் ஓகேவா?
இல்ல, அது தவறான விஷயம் தான். ஏன்னா பெரிய ஹீரோங்க பெரிய நடிகர்கள்லாம் வந்து அவங்கள பார்த்தா நம்ம வரோம். ஸோ அவங்களுக்கு எப்பயுமே அந்த மரியாதை நம்ம கொடுத்துதான் இருக்கணும். ஏன்னா வந்து கலைத்துறையில வந்து சீனியர்ஸை பார்த்தா ஜூனியர்ஸ் எல்லாம் வந்திருக்கும். ஸோ அது தெரியாம பண்ணிருக்காங்கன்னு தெரியல எனக்கு. பட் அது ஒரு தவறான விஷயம் தான்.
மாறன் எதுவுமே சொல்ல மாட்டாரு.
எது எது விஷயம்? நாங்க லொல்லு சபா இல்ல இல்ல நாங்க லொல்லு சபாங்கிறது நம்ம பண்ணோம்.
தெரியல, இது ஒரு யோசனை இருக்கிறீங்க, எதுவும் கேட்க மாட்டேன். இல்ல இல்ல, பெரிய உலக நாயகன் கமலஹாசனை வந்து மலேசியால வந்து ஒரு ஈவெண்ட் பண்ணி அவர் வந்து வேற ஒரு கனெக்ட் பண்ணி பிக் பாஸ் மாயாவோட கனெக்ட் பண்ணி கொஞ்சம் வச்சு பண்ணியிருந்தாங்க.
ஆமா ஆமா.
அதை எப்படி பாருங்க, ஒரு காமெடி நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இழிவுபடுத்துறது.
இல்ல இப்ப எல்லாமே அப்படிதான். இது இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா நிறைய வந்துருச்சு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது தேவை, கண்டென்ட் தேவைங்கிறதுனால ஏதாவது ஒரு ட்ரோல் பண்ணியோ ஏதாவது ஒன்று செஞ்சோ ஒரு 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 விஷயம் பண்ணி ஒன்று மறைஞ்சதுக்கு அப்புறம் இன்னொன்று லேகா இருக்கும் போதோ ஏதாவது ஒரு மாற்றம் வந்து தேவைப்படுது ஒன்றா. அப்ப என்ன போதுன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. அதெல்லாம் டக்குன்னு கடந்து போயிடணும். அது அது அந்த நேரத்துக்கு உண்டான இஷ்யூவா இருக்கும். அது அவ்வளவுதான். ஒரு அந்த நேரத்துக்கு உண்டான ஃபன்னா இருக்கும், இதுவா இருக்கும். அதுக்கு எதிர்ப்புங்கிறதும் இருக்கும். அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து தவறா இருக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு இதுவாக தான் இருக்கும். நம்ம தப்பா பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான். தெரியாம பண்றது தான் நிறைய விஷயங்கள்லாம் வந்து சிலது தான் தெரிஞ்சு பண்றது.
மீன் மார்க்கெட் போனோம்னா நம்ம மூக்கு மூடி தான் போவோம்.
ஆ ஆ ஆ
மீன் மார்க்கெட் போனோம்னா உள்ள நுழைஞ்ச கொஞ்சம் இதுவா இருக்கும், சாப்பிடும் போது தான் ரசிச்சு சாப்பிடுவோம். பட் ஆனா மீனை வந்து இங்க புதுசு புதுசா காட்டியிருக்காங்க.
சும்மா நீ ஒரு பிரஸ் மீட்ல அவங்களுக்கு ஒரு நியூஸ்
உங்களுக்கு எப்படி தோணு, உள்ள போனோம்னா உங்க மைண்டுக்கு என்ன தோணுச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மீன்களை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே புதுசு புதுசான வகைகள் பார்த்தோம் எல்லாருமே மூணு பேர்.
இருக்கா? உண்மையிலேயே மீனை பார்த்தோம்னா ஹாப்பியா இருந்தது. ஏன்னா நிறைய மீன்கள் குட்டி குட்டி மீனா இருக்குது, பெரிய மீனா இருக்குது, எல்லா வெரைட்டியான மீனை பார்க்கும்போது ஒரு மனசுக்கு ஒரு ஹாப்பியா இருந்தது. பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்தது, கலர் கலரா இருக்குது. சில்வர் பீஸு நிறைய ஃபிஷ் இருக்கு, அது ஹாப்பியா இருந்தது. ஆனா என்ன ஒண்ணு, மீனுக்கு வந்து இருக்கு, மீன் இருக்குல்லங்க, மீன் வாரத்துல ஏழு நாள் இருக்கு.
ஆ சரி,
எதையோ கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆனா ஒரு நாள் மீனுக்கு பிடிக்காது.
ஒரு நாள் மீன் பிடிக்காது.
ஒரே ஒரு நாள் மட்டும் மீனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன தெரியுமா
எனக்கு எனக்கு தெரியும், சொல்லிட்டேன்னா அது உங்களுக்கு சப்பையாகி போயிடும். அது சொல்லிட்டாது.
மீனுக்கு பிடிக்காத நாள் என்ன தெரியுமா? ஃப்ரைடே.
ஆமா, அது
ஏன்னா ஃப்ரைடே என்ன ஃப்ரை பண்ணுவோம், அதனால அது மீனுக்கு பிடிக்காது.
இப்படி பேசணும்னு வச்சுக்கேன்.
இந்த கருத்துக்காக தான் கேட்டீங்க.
இல்ல இல்ல ரொம்ப நேரமா சீரியஸா பேசிட்டு இருக்கீங்களே, இது மாதிரி ஏதாவது ஒரு டென்ஷன் ஆகலாம் தான் இன்னும் கொஞ்சம்
இல்ல இல்ல இதே இந்த மாதிரி பேசினா எங்களுக்கு பிடிக்காது. அது வந்து இல்ல, மீனுங்கிறது என்ன, நான் ரெண்டு விஷயம் தான் நீங்க கேட்டதுல லாஸ்டா சொல்லிடுறேன். இப்போ நம்ம மீன் வாங்க போறோம்ல, காசிமேடு அது இதுன்னு போகும்போதோ வரிசையா எல்லா மீனும் பார்க்கும்போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
வர்றா அது.
ஃபர்ஸ்ட் பாறை மீன், சுதும்பு, வம்பால் எல்லாமே வஞ்சிரம் கிஞ்சிரம் கிழங்கா இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஒன்று எது வாங்கலாம்னு பார்த்தா அப்படி இருக்கும்ல. அதே தான் இங்கே மீன்கள் வந்து. பட் அது ஆச்சரியத்தையும் அது அது வாய்க்கு இருந்தால், அது கண்ணுக்கு இருந்தால் வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்ட ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இது.
அப்படியே உட்காருங்க சேனல்.
நன்றி நன்றி, வணக்கம்.